அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஸ்லீவ் வந்து எப்படி அட்டாச் பண்ணுறது, அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேஷன் ஒர்க், ஒரு பெருசாக இருக்கிற ஒரு ட்ரெஸ்ஸை கரெக்டாக எப்படி ஆல்ட்ரேஷன் ஒர்க் வந்து எப்படி பண்ணுறது, அதை எப்படி சின்ன சைஸாக ஆக்குறது அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிக் கொடுக்குறேன். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் அண்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்கள் தையல் இப்போ தான் பழக ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இந்த டிப்ஸை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அது மூலமாக வர ஏர்னிங்ஸ் காட்டிலும் இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் ஒர்க்கில் வந்து நமக்கு நிறைய வருமானம் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த ஒரு பட்டு பாவாடை சட்டைக்கு எப்படி வந்து அந்த ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். சில ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா நமக்கு கீழே இந்த மாதிரி மடித்து தச்சு வரும். சிலது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சும்மா வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா கீழே இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சுக்கு கம்மியாக கீழே தச்சு எடுத்துக்கோங்க. தச்சுட்டு இந்த மாதிரி நம்ம பெரட்டி விட்டாலே போதும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா லைனிங் கிளாத்தில் ஒரு பதிவு தையல் போட்டுட்டு நீங்கள் திருப்பினீங்கனாலும் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ட்ரைனிங் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியும் கூட திருப்பிட்டு மேலே வந்து ஒரு இடத்தையல் வந்து போட்டு விட்டுருங்க. சில பேர் வந்து கை தைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபா வாங்குவாங்க. ஆனால் எங்கள் சைடு நாங்கள் 30 ரூபா தான் வாங்குகிறோம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 5 ட்ரெஸ் போல் வந்தது. அரை மணி நேரத்தில் நம்ம வந்து 5 ட்ரெஸ்க்கு வந்து கை தைச்சோம் அப்படின்னா எனக்கு பார்த்தீங்கன்னா 180 ரூபா கிடச்சிரும். இதே ப்ளவுஸ்னால் நம்ம கட் பண்ணணும், அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணணும், ஹூக் வைக்கணும், இந்த மாதிரி பண்ணுறதுக்கு காட்டிலும் ஆல்ட்ரேஷன் ஒர்க் வந்து நமக்கு நிறைய பணம் கிடைக்கும். அதனால் கை வைக்க யாராவது கொடுத்தாங்க அப்படின்னா வேண்டான்னு சொல்லாமல் வாங்கி கண்டிப்பாக தைச்சி கொடுங்க. இப்போ பாருங்கள் நம்ம கை வந்து எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு. இந்த ட்ரெஸ்ஸோட அந்த ஷோல்டர் இருக்குல்ல, அந்த ஷோல்டரோட அந்த சென்டர் பகுதியும் அந்த ஸ்லீவோட சென்டரும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம தையல் போட ஸ்டார்ட் பண்ணலாம். தையல் போடும்போது மேலே ஒரு பைப்பிங் இருக்குல்ல, அந்த பைப்பிங்க்கு உள்ளேயே தையல் வர்ற மாதிரி பார்த்துட்டு நம்ம தையல் போட்டோம்னா ஃபினிஷிங் வந்து அவ்வளோ சூப்பராக வரும். நம்ம எங்கே தைச்சிருக்கோம் அப்படிங்கிறத கண்டே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஃபினிஷிங் நல்லா வரும். மேக்ஸிமம் இப்போ உள்ள ரெடிமேட் ட்ரெஸ்ஸில் கை வைக்காம தான் வருது. இந்த மாதிரி பைப்பிங் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க எல்லா ட்ரெஸ்லேயும். கரெக்டாக வந்து அந்த பைப்பிங்குள்ளேயே நம்ம தையல் போட்டோம்னா ஃபினிஷிங் நல்லா வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து கையை அட்டாச் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறமா சைடு எப்படி வந்து ஜாயின் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். கை வந்து பாப்பா எந்த அளவுக்கு இருக்காங்களோ, அவங்க தைக்க கொடுத்தவங்க எந்த அளவுக்கு வேணும்னு சொல்லியிருந்தாங்களோ அந்த அளவுக்கு கையை கொஞ்சம் லூஸாகவோ டைட்டாகவோ வந்து பிடிச்சு கொடுத்துக்கோங்க. இப்போ எப்போவுமே வந்து டபுள் ஸ்டிச் வந்து போட்டுக்கோங்க. அதுதான் வந்து சீக்கிரம் பிரிஞ்சு வராமல் இருக்கும்.
ஒரு சைடு எந்த அளவுக்கு கை வந்து ஜாயின் பண்ணோமோ அதே அளவோட இன்னொரு சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம பேசாமல் வந்து பிடிச்சோம் அப்படின்னா கொஞ்சம் அளவு வந்து மாறுற மாதிரி இருக்கும். ரெண்டும் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பார்த்து பிடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் 3 ட்ரெஸ்க்கு வந்து கை வச்சுட்டேன். 3 ட்ரெஸ்ஸும் ஒரே மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஒரே மாதிரிக்குமே வந்து கை வச்சு எடுத்தாச்சு. கரெக்டாக அந்த பைப்பிங்குள்ளேயே வந்து நான் தையல் போட்டிருந்தேன். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஓகே, இந்த 3 ட்ரெஸ்க்குமே வந்து ஒரே மாதிரி ஸ்டிச் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க்குக்காக ஒரு பேண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. இதை வந்து நம்ம எப்படி இந்த மாதிரி ஒரு மாடல் ட்ரெஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இதை வந்து என்ன சொன்னாங்கன்னா, கட் பண்ணிவிட்டு எப்படியாவது வந்து தைச்சி கொடுங்க, பாப்பாவுக்கு ரொம்ப பெருசாக இருக்குது, ஒரு விரல் அளவுக்கு கட் பண்ணிவிட்டு இதை வந்து தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொல்லிட்டு அவங்க கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் என்ன பண்ணேன்னா, இதை கட் பண்ணால் கண்டிப்பாக வந்து வேஸ்ட் ஆகும், பாப்பா கொஞ்சம் வளர்ந்துருச்சுன்னா பத்தாது அப்படின்றதுக்காக நான் வந்து இதை டக்கு பிடிக்கலாம் அப்படின்ட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம அவங்க வந்து சென்டரில் மாதிரி கட் பண்ண சொல்லியிருந்தாங்க. பட் வந்து நம்ம ஈஸியாக வந்து எப்படி டக் பிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வேறு இடத்துல டக்கு பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தையல் வெளியில் தெரியும். இந்த மாதிரி கரை பகுதி கிட்ட டக் பிடிக்கும் போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு விரல் அளவுக்கு பிடிக்க சொல்லியிருந்தாங்க. நம்ம ஒரு சைடு வந்து ஒரு விரல் அளவு வச்சோம் அப்படின்னா ரெண்டாக மடிக்கும் போது 2 விரல் அளவு கிட்ட போயிடும். அதனால் மடிக்கும் போது நம்ம அரை விரல் அளவுக்கு வந்து மடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மடித்து தச்சுட்டு ரெண்டு சைடும் பார்க்கும்போது கரெக்டாக அவங்க சொன்ன மாதிரி ஒரு விரல் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணிக்கிறணும். இப்போ ஒரு இன்ச் பிடிக்க சொன்னாங்க அப்படின்னா நம்ம மடித்து தைக்கும் போது அரை இன்ச்சு தான் வந்து மடிச்சுட்டு தைக்கணும். ஏன்னா அரை இன்ச்சு இன்னொரு சைடு அரை இன்ச்சு மடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு வந்துடும். இப்போ கரெக்டாக அந்த அரை விரல் அளவுக்கே எல்லா சைடும் சுற்றிலுமே வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். கரெக்டாக அந்த பார்டர் அளவுக்குமே வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இந்த மாதிரி டக்கெல்லாம் பிடிக்கும்போது ரொம்ப கெட்டி தையல் போடாமல் நார்மலாக நம்ம பிரிக்கிற மாதிரி ஒரு தையல் வந்து போட்டுக்கணும். அதுக்குன்னு நம்ம ஓடு தையலும் போட்டுறக்கூடாது. நார்மலாக நம்ம பிரிக்கும் போது ஈஸியாக இருக்கிற மாதிரி ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டக்கு எல்லாமே பிடிச்சாச்சு. பிடிச்சி முடிச்சதுக்கப்புறமா மேலே வந்து ஒரு பதிவு தையல் போட்டு விட்டுடலாம். அப்போ தான் பார்க்க வந்து நீட்டாக இருக்கும். அந்த அந்த மாதிரி மடிப்பு வந்து நமக்கு தெரியாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒர்க் தான் வந்து நம்ம அந்த தையலில் நம்மளை வந்து ஒரு நல்ல இடத்துக்கே கொண்டு போவோம். அவங்க சொன்ன மாதிரி இதை நம்ம கட் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா பாப்பா போடும் போதே வந்து சீக்கிரமாக வந்து வேஸ்ட் ஆயிரும், பத்தாமல் போயிடும். இந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்க பிரித்து விட்டுட்டு அவங்க வந்து போட்டுப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும் போது அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்ம மேலேயும் ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். இப்போ பாருங்கள், நம்ம பார்டர்கிட்ட வந்து பிடிச்சிட்டோம்.
தெரியவே செய்யாது பாருங்கள் எந்த இடத்துல நம்ம வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம், அதாவது டக் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது வந்து நல்லா உத்து பார்த்தா தான் நமக்கு தெரியுமே தவிர நார்மலாக பார்க்கும்போது கண்டிப்பாக தெரியாது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.